என்னுடைய பிள்ளை துர்மரணம் ஆயிட்டாரு.
ஏம்மா?
என்னுடைய பையன் செத்துட்டார் சார். ஐயா, அவர் போலீஸ் காவல்துறையில் தான் இருந்தார். இறந்துட்டார். இறந்து ஒரு வருஷம் ஆச்சு.
சரி.
அக்டோபர் 10ஆம் தேதி ஒரு வருஷம் ஆச்சு.
சரி.
அப்போதிலிருந்து நாங்கள் உயிரோடு இருக்கணுமா இருக்கக்கூடாதான்ற நிலைமை இருக்கும்போது தான் இந்த வீடியோலாம் பார்த்தேன்.
சரி.
பார்த்துட்டு சரி, அவருடைய விதியோ மதியோ எனக்கு தெரியாது சாமி, போயிட்டாரு.
சரி.
இன்னும் இருக்கிறது நம்ம இருக்கணும் அப்படின்ற இதில் இருந்தோங்க சாமி.
ஆ ஆ
இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
தேவசம் பண்ணியான்னு சொந்தம்லாம் கேட்டாங்க.
சரி.
நான் ஃபர்ஸ்ட் உபதேசம் வாங்கினேன்.
சரி.
வாங்கிட்டோன்னே 50 பேருக்கு அன்னைக்கு அக்டோபர் 10ஆம் தேதி எல்லாருக்கும் அன்னதானம் போட்டேன்.
அதாம்மா பெரிய விஷயம்.
அன்னதானம் போட்டேன்.
அதுதான் பெரிய விஷயம். ஐயரை கூப்பிட்டு வச்சுக்கின்னு 10,000 கொடுக்கறதுல பெரிய விஷயம் இல்லை.
தேவசம்லாம் பண்ணலை,
50 பேர் வயிறு பசியாச்சு பாரு, அந்த வாழ்த்து தான் உனக்கு பெரிய விஷயம்.
அன்னதானம் போட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேவசம் பண்ணலைன்னா அந்த ஆன்மா சுத்தினே தான் இருக்கும், உங்க வீட்டை சுத்து எல்லாமே சுத்தின்னு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
வேற வேலை இல்லை, அவங்க வீட்டுக்கு போயிடுது ஆன்மா. ஆ
சரி அப்படிதான் ஆகட்டும், சுத்தின்னு தான் சுத்திட்டோம் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன் சாமி.
ஆ ஆ
இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது சாமி அவங்க சொல்றது.
சரி.
இது என்னுடைய மனநிறைவு சாமி. இது அன்னதானம் போட்டாதான் அந்த மனநிறைவு எனக்கு வந்துருக்கு சாமி.
ஆ அதுதாம்மா திருப்தி, அதுதான் திருப்தி, அதுதான் உனக்கு புண்ணியம்.
அது
ஊர்ல திரும்ப 1000 சொல்லுவான், பைத்தியக்காட்சியை சோறு போட்டுங்கிறான் துட்டு செலவு பண்ணின்னுவான் ஒருத்தன். ஒருத்தன் சொல்லுவான் ஐயர் ரேட்டுன்னு வந்து பூஜை பண்ணலன்னுவான். ஒருத்தன் சொல்றான் கரும்பி அவ 10 பைசா கூட யாரும் கொடுக்க மாட்டான். ஊர்ல 1000 பேசுவான். உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய், அதுதான் சரியான வழி.
நான் கோயில் குளத்துக்கெல்லாம் போனதில்லை சாமி, இது வரைக்கும் போனதில்லை.
ஆ ஆ
பையன் இருக்கும்போது என்னைக்குன்னா போயிருப்பனோ தவிர இது வரைக்கும் நான் போனதில்லை.
எத்தனை பசங்க?
2 பையன் சாமி.
ஆ
அதுல ஃபர்ஸ்ட் பையன் தான் அந்த திருவள்ளூர் மாவட்டத்துல தான் காவல் இதுல இருந்தாரு, எஸ்பி ஆபீஸ்ல.
சரி சரி சரி
அவர் தான் தவறிட்டாரு. புத்தூருக்கு வரும்போது அவர் மன உளைச்சனால அவர் தவறிட்டாரு, ட்ரெயின்ல அடிபட்டு.
சரி சரி.
அது அப்பதான் எங்களுக்கும் மன உளைச்சல் வந்து இருக்கணுமா போகணுமான்ற நிலைமையில தான் இந்த வீடியோல பார்த்தேன் சாமி.
அது இது தவறான விஷயமா.
நானு பார்த்து
ஒன்னு சொல்ற, என் புள்ள என் புள்ள அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எது உன் புள்ள? இப்போ நீ ஒரு 4 வீடு கட்டி விட்டு வச்சுக்கிற, 4 வீட்லேயும் நீ கொடுத்துனாக்க முடியுமா?
இருக்க முடியாது சாமி.
அப்போ நீ ஒரு வீட்டில் போய் 3 வீட்டில் கொடுத்துன்னு விட்டு வச்சிருப்ப. ஆனால் வீடு யாருது?
வீடு எந்துதான்.
ஊந்து தான்.
ம்
அந்த வீட்டில் குடுத்தனங்கிறவன் என்ன சொல்லுவான், யாருன்னா போய் எங்கப்பா இருக்கிற எங்கப்பா அட்ரஸ்ன்னா தோங்க என் வீடுன்னுவான்.
ம்
இல்லையா? அதை தானே சொல்லுவான் அவன்.
ஆமா சாமி.
இல்லை என் வீடு இல்லைன்னு சொல்லுவான். எங்க இருக்கிறானோ அதான் நான் என் வீடுன்னு சொல்லுவான்.
இல்ல இல்ல. ஆ.
ஆனா நீ வீட்டுக்காரசி, நீ நான் சொல்ல இதான் என் வீடுன்னுவேன்.
ம்.
ஆனால் குடுத்தன இருந்தவன் வேற, ஊடு உண்டு.
ம்.
அது மாதிரி என் புள்ளன்னு சொல்றியே, உடல் உந்து, அதுல இருக்கிற ஆன்மா உந்து இல்லை.
ம். ம்.
உடலுக்கு ஒரு நோய் வந்தா நீ 1000 பேர்கிட்ட போய் காப்பாற்ற முடியும்.
ம்.
ஆனா உயிருக்கு வெளியே போகணும்னு நினைச்சிருந்தா யாரால காப்பாற்ற முடியும்? ஏன்னா அது உன் பொருள் இல்லை.
இல்ல.
எப்பவுமே ஆகாயத்திலிருந்து வந்த பொருள் ஆன்மா, அது ஆகாயத்தை நோக்கியே வெளியேறிடும்.
ம்.
இதை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஆனா உடல் எங்க செய்தாங்களோ அங்கேயே போட்டுடும். இப்போ பிளைட் எல்லாம் போகுது தெரியுமா? இங்கிருந்து பூமியிலேருந்து போகுது இல்லை, ஏரோப்ளைன் எல்லாம் போகுது இல்லை, வெடிச்சு போகுது மேலே போய்.
ஆமாங்க சாமி. ம். ம்.
ஆனா வெடிச்சு போனோமா, மேலே போய் வெடிச்சு போன அப்படியே ஆகாயத்துக்கு போல, மண்ணில் தான் வந்து விழுது. ஏன்? எந்த பொருளை எங்க செய்தோமோ அந்த பொருள் அங்க வந்து சேரும். இறைவன் செய்தது ஆன்மா, அது இறைவனை நோக்கி தான் போகும், அது உன் பொருள் கிடையாது. ஆனா உடல் உந்து, நீயும் உன் புருஷனும் செய்தது தான் உடல், உள்ளகிற ஆன்மா நீ செய்ததோ உன் புருஷன் செய்ததோ இல்லை. இது நடந்து போச்சு, சரி நம்ம புள்ள இறந்து போச்சு, அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு போகணுமே தவிர நான் இருக்கிறதா செத்து போ, நீ செத்து போட்டீங்கன்னா இன்னொரு புள்ளை யார் பார்ப்பான்? அது இதை விட மோசமா போவோம் இல்லை, அனாதியா இதை விட கெட்டு போவோம் இல்லை. அப்போ நடந்து போச்சு ஒண்ணு, அடுத்தது நம்ம இருக்கிறதையாவது சீராக காப்பாற்றுவோம், காப்பாற்றணுமே தவிர நடந்ததை நினைச்சுக்கினே வாழக்கூடாது. அது நடக்கக்கூடாது. ஆனா நடந்துச்சு, இதை யாராலையும் தவிர்க்க முடியாது.
அவரு சொல்லிட்டே இறந்த மாதிரி தான் சாமி இப்போ தான்
அது சொல்லி இறக்கட்டும், ஏதோ பிரச்சனை அவருக்கு ஏதோ இருக்கலாம். என்ன ஒருத்தன் என் கூட வேலை செய்திருந்தான், ஐசிஎஃப்ல வேலை செய்திருந்தான். தண்ணி போதை, ட்ரெயின்ல மாட்டி போறேன்னு போறான். கூட 4 பேர் இருக்கிறாங்க. டேய் வானாடான்னு வலிக்கிறாங்க. இவன் கேட்க மாட்டேன்றான், நான் ட்ரெயின்ல உழுவேன்றான். உழுவ உழுவன்னு போய் லைன்ல படுத்துக்கினா வண்டி வருது. பின்னாடி இருந்தவன் காலை பிடிச்சி வலிச்சான் பாரு, தண்டவாளத்தை பிடிச்சிக்கினான். ஆனா ட்ரெயின் வந்து 2 கையும் காலி பண்ணிட்டு போச்சு. காப்பாற்றணும்னு நான் போன மாசம் கூட டாக்டர்ஸ் திருச்செந்தூர்லேருந்து ஒரு டாக்டர் வந்து கேள்வி கேட்டிருந்தார்.
பார்த்தேன் சாமி, வீடியோ பார்த்தேன்.
பாத்தியா?
ஆ, பார்த்தேன் சாமி.
அதில் கூட சொன்னேன், டாக்டரே நீ எல்லாம் நான் 500 பேரை காப்பாத்தினேன்ற, ஒரு வைத்தியம் சொல்றான் நான் 50 பேரை காப்பாத்தினேன்றான். ஆனால் அந்த வைத்தியம் நான் அவனால் காப்பாற்றிக்க முடியல, அந்த டாக்டர் அவரை காப்பாற்றிக்க முடியல. ஏன்னா உள்ள இருக்கிற பொருள் போகணும்னு முடிவு பண்ணிச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம் தேவையில்லை. தூக்கு போட்டுக்கும், ட்ரெயினில் மாட்டிக்கும், பஸ்ஸில் மாட்டிக்கும், சாதாரணமாக படுத்துக்கணும்னு சேர்த்து போடும். எப்படி ஒன்றாலும். ஆனால் அது போகணும்னு முடிவு பண்ணாலன்னா ட்ரெயின்லேயே மாட்டிக்கினா கூட போக மாட்டேன், அடிபட்டு தூரம் போய் வந்துடுவேன். ஆன்மா போகணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த கொம்பனாலையும் இந்த உடலை உயிரை காப்பாற்ற முடியாது. ஆனா அது உள்ள இருக்கணும்னு நினைச்சிச்சுன்னா யாரு எதை பண்ணாலும் சாவாது.
அதனால தைரியமா வாழுங்க. நடந்து போச்சு, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, இனி நம்ம அடுத்த புள்ளியாவது ஒழுங்கா காப்பாத்திடணும், அதுவாவது இருக்கட்டும் அப்படின்னு பாடு பண்ணணுமே தவிர நடந்ததை நினச்சி நான் இருக்கட்டா போட்டா இது வீண் பிரம்மையை உண்டாக்கிக்குது, வீண் கற்பனை. அதையே திருப்பி திருப்பி யோசித்தீங்கன்னா அந்த எண்ணம் தான் வரும். என்கிட்ட ஒரு அம்மா வந்தாங்க. டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாராம். அந்த அம்மாவுக்கு 3 பசங்க இருக்குது. அந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி அவங்க வீட்டுக்காரர் இறந்தது வந்து நான் இருக்கக்கூடாது, செத்துடணும் அப்படின்னு அழுதுக்குனே உள்ளே வந்தாங்க. நான் சொன்னேன், என்ன மாழூர் என்ன? இல்லை சாமி, எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார், இனிமேல் நான் இருக்க மாட்டேன். கல்யாணத்துக்கு முன்னே உங்கள் வீட்டுக்காரர் எங்கம்மா இருந்தாருன்னா? கல்யாணத்துக்கு முன்னே யார் வீட்டுக்காரர்? யாருன்னா தெரியுமா? தெரியாது. வந்த பிறகு தானே வீட்டுக்காரு, வந்த பிறகு தானே உறவு.
தெரியாது சாமி.
அப்போ அவர் செத்து போட்டாரு, இப்போ நீயும் செத்து போட்டு போற, இந்த 3 பசங்க பிச்சை எடுக்கிறது விட்றியாம்மான்னு.
ம்.
அப்புறம் பேசின பிறகு அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வரும்போது அழுதுக்குனே வந்தேன், போகும்போது சிரிச்சுக்கினே போகிறேன்னு போகிறாங்க. அது மாதிரி நடந்து போச்சு ஒரு செயல், அதை முடிச்சிடணும், அடுத்ததை தொடரணும். நம்ம என்ன செய்யணும்? அதான் மனிதன். அந்த மாதிரி இருக்கிறத காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இருக்கிறத நல்லபடியாக காப்பாற்று. ஒன்று தவறி போச்சு, இதுவும் அது மாதிரி நம்ம ஒரு விதத்தில் இருந்தோம்னா அதுக்கு மனசு வருத்தமாயிடும். ஐயோ நம்ம அம்மா இப்படி இருக்கிறாங்க, நம்ம அம்மாவுக்கு மனசு இல்லை, எப்போ நம்ம அம்மா என்ன ஆயிடுவாங்களோ அப்படின்ற பயம் அந்த பையனுக்கு உருவாகி உனக்கு முன்னே அவன் என்ன பண்ணிக்கினா என்ன பண்ணுவ
அதேதான் சாமி.
சொல்லு. அதனால அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வாழ்க்கைன்றது வாழறதுக்காக நீ பிறந்த, சாவறதுக்காக பிறக்கல. சாவறதுக்காகனா ஏன் பிறக்கிற பூமியில? வாழறதுக்காக பிறந்த. இறைவன் உன்னை எப்போ அழைக்கிறான்னு அப்பப்போ நீயா பார்த்து அந்த முடிவை தேடிக்காத, அது தவறான முடிவு.
இந்த பாடத்துக்கு வந்த பிறகு கொஞ்சம் வந்துருச்சு.
அது தைரியம் வந்துடும். இனிமேல் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீயே போய் சாகணும், யாருன்னா சாகணும் கூட சாக மாட்டேன், நீ என்ன கொண்டு போடுவ, நீ போ.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
இந்தியாவில் நிறைய ஊர் சுற்றிட்டேன்.
சிங்காரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தியா?
இல்லைங்க, இந்தியாவில் எல்லா ஊரும் சுற்றி வச்சு நானே போய்ப்போம்.
இல்லை காவியெல்லாம் கட்டிங்கிறே, எங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டு வேணுமான்னு பார்த்தேன், இருமுடியெல்லாம் கட்டிங்க.
இல்லைங்க, கோயிலுங்க. இன்றைக்கி வந்து திருவாலங்காடு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நானும் என் பேரனும் வந்தால் நமக்கு வேண்டிய ஒருத்தர் உங்கள் ஆசிரமத்துக்கு எட்டு வந்தார்.
அதை போ, முதல்ல அங்கே போ. ஐயோ, அவர் தெரியாத மனுஷனாகிறாரு. அவரு கடவுளை தேடின்னு போகிற போய் இப்போ வழி மறைச்சிட்டுன்னு வர்றாரு பாரு.
இல்லை அவர் இல்லைங்க, அவர் வந்து இல்லைங்க, போலிவாக்கம் வந்து ஐயாவை பார்த்துட்டு போனோம்.
அவருக்கு நேரம் சரியில்லை போல இருக்குது. ஆட நான் உன்ன மாதிரி மனுஷன்பா, நானே சாமி தேடிங்கிறேன், இது வரைக்கும் பார்க்க முடியல. 60 வருஷமா தேடுறேன்ப்பா நான். ஒரு நாள் 2 நாள் தேடல, 65 வருஷமா சாமி எங்கிறா சாமி எங்கிறான்னு தேடிங்கிறேன், இன்னும் கண்ணில் படல அவரு. நீ சாமியே உனக்கு தெரிஞ்சு போற, அதை போய் கெடுத்துட்டு வந்துக்கிறார் பாரு. இந்த பாவம்லாம் அவருக்கு தான்.
இல்லை இல்லை, பாவலாம் கிடையாதுங்க. இன்னொன்று தெரியுங்களா, எனக்கு தெரிஞ்சு எனக்கு 62 வயசு ஆயிடுச்சு, முடிய போகுது, 63 நடக்குதுங்க.
சரி சரி
எனக்கு பேரன் பேத்திலாம் இருக்காங்க.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்
ஒய்ஃபு சமீபத்தில் தான் 5 மாதம் பண்ணாங்க.
ஏன்னா அவங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு வலது கை இடது கை எல்லாமே உயிராக இருந்தாங்க.
நல்லா இருக்கட்டும். ஆ ஆ
அவங்க இருந்தோன்னா என்னடா நீங்கள் உங்களை சந்திக்கல, பட் யூடியூப்பில் பார்த்துருக்கேன்.
ஆ சரி.
ஆனால் வந்து சந்திக்கிற போது இவர் இப்படி பேசுகிறாரு, ஒரு நாள் போய் பார்ப்போமே அப்படின்னு நினச்சது உண்டு.
ஆ நான் கொஞ்சம் ஏடா கூடமா பேசினுப்பேன்.
இல்லை, இருக்கிறது யதார்த்தத்தை சொல்கிறீங்க.
ஆ
நீங்கள் சொல்றதுனால என்னன்னா ஒவ்வொருத்தருக்கு மன உறுதி வருது.
ஆ
அதாவது இப்போ நம்ம ஒரு வாழ்க்கையே முடிச்சிடலாம், இதோட போட்டோம், இது வேணாம், இதான் உலகம்,
ஆ ஆ நீ யார் என் வாழ்க்கையை முடிக்க?
அதுதான். இல்லை
நீ யாரு முடிக்க? உன்னை படைச்சவன் முடிக்க நினைக்கணும்.
கரெக்டு.
நீ யார் நினச்சா அது மூடத்தனம்னு அர்த்தம். நீ யார் உன் வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது?
ம். இல்லை,
கவர்மெண்ட்டில் நான் தாங்க செத்து போகிறேன், நான் யாரையும் சாவடிக்கல, நான் செத்து போகிறேன் விடுவானே கவர்மெண்ட்டில்?
போட்டாங்க, அதையும் கேஸ் இருக்கு.
ஏன் விட மாட்டான்? நான் தான் செத்து போகிறேன். உள்ள இருக்கும்போது போட்டுருவான். அது மாதிரி கடவுள் உள்ளே போடணும் உங்களெல்லாம்.
அதான். ம். இல்லை, நான் அது நினைக்கல. ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி ஒரு வர மக்களுக்கு நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை உள்ள ஒரு அதான் அந்த ஒரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி மனிதம் மிருகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிருகத்தை தாண்டி மனிதன் வருது.
வரணும்.
வர்றப்போ என்ன ஆகுதுன்னா, ஐயோ நம்ம சின்ன தவறு தான்.
நம்ம மனிதனாக தானே பிறந்தோம், ஜீவனாக பிறக்கல இல்லை, மனிதனாக தானே பிறந்துக்கிறோம்.
இப்போ அந்த அம்மா அவங்க கூட பேசுனாங்க. ம். ஆமாம்மா,
ஆனால் நமக்கு தானே மாற்றம் இருக்குது.
ஆமாம்,
இப்போ புலி பிறந்ததுன்னா புலி தான், சாகும்போது கூட புலி செத்து போச்சுன்னு சொல்லுவோம்.
புரியுதா? ஆமாம், மாற்றம் வராது.
பூனை பிறந்ததுன்னா பூனை தான், செத்து போச்சுன்னாலும் பூனை செத்து போச்சு.
ம் ம்.
மாடு பிறந்ததுன்னா மாடு தான், செத்து போனாலும் மாடு செத்து போச்சு. மனுஷன் செத்து போட்டா என்ன சொல்கிறாங்க?
எப்படா பாடி எடுப்பேன்னு கேட்பான்.
ஆ அப்போ ஏன் மனுஷன்ற பேரே இல்லை அதுக்கு?
எப்படா பாடி எடுப்பேன் அப்படின்னா அந்த பேர் இருக்காது. அவங்க அப்பா வச்ச அம்மா வச்ச பேர் இருக்கு.
அப்போது உனக்கு தான் மாற்றங்குது. ஏன்னா நீ இளமையில் ஒரு மாதிரி இருந்த, இடைப்பருவத்தில் ஒரு மாதிரி வந்த, முதுமையில் ஒரு மாதிரி வந்துக்கிற.
ம் ம் ம்.
இந்த மாற்றம் தான் அந்த போனோன்ற பேர் வரத்துக்கு காரணமாகுது.
கண்டிப்பா. இல்லை புனல.
அதனால் சாகரன்றது அது அறியாமை, பயம், வாழ்க்கையில் நடுக்கம்.
ம் ம் ம்
அதனால் நம்ம வாழக்கூடாது அப்படின்ற பயம். இது யார் பொருள்? என் பொருளா? இல்லை, இறைவனுடைய பொருள், அவன் எடுத்துக்கணும் போட அப்படின்னு போனீங்கன்னா தைரியமாக வாழலாம்.
ம்
யாரையுமே ஒருத்தர் வந்து உன்னை எதனா கேட்குறாங்கன்னா அவங்களை மேற்கொண்டு பயப்படுத்தக்கூடாது.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு தைரியம் சொல்லணும்.
கண்டிப்பா.
இதை தான் நம்ம கடமையாக இருக்கணும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறத கேட்குறப்போ அதாவது மனசுக்குள்ள அந்த தீவிரம், அந்த வீணான ஒரு பயம், அந்த உணர்வுலாம் எங்கே போகுதுன்னே தெரியல. ஒரு 10 நிமிஷம் நான் உட்காந்து கேட்டுருக்கேன். யூடியூப்பில் பார்த்தது வேறு, நேரடியாக பார்த்தது நீ தான். என்னவோ ஆண்டோட கிருபை வந்து நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா ஆண்டவன் இறைவன் கொடுத்துருக்காரு. ஆனால் நீங்கள் சொன்னீங்க கடவுளை வந்து நேராக பார்த்தது யாரும் கிடையாது. ஆனால் நான் பார்த்துருக்கேன். எனக்கு அந்த பார்த்ததுலேயே உயிர் பொழிச்சு வந்தவன் நான். கடவுளை இறைவனை நேராக பார்த்துருக்கேன்.
சரி,
அந்த ஒரு நிமிஷம் அவங்க வரலன்னு சொன்னால் நான் இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட பேசிக்க முடியாது, நான் ஒரு நாள் வாழ்ந்துருக்க முடியாது.
யார் வந்தது?
கடவுள் தான் வந்தார். ஆனால் அதுக்காக நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிரீடம் மாட்டிக்கின்னு எல்லாம் நகையெல்லாம் போட்டு சூலாயுதம் வச்சுலாம் வரல. நீங்கள் சொல்லி உங்கள் பாடத்தில் சொல்கிறேன், சூலாயுதம் வச்சுலாம் வரல.
ஆ பரவாயில்லப்பா, நீ 63 வயசில் கடவுளை பார்த்துக்கிறேன். நான் 74 வயசு பிறந்ததே தண்டம்பா நான்.
இல்லை, நான் கடவுள் பார்த்துருக்கேன்.
ஆ, நான் பிறந்ததே பூமியில் தண்டம்பா நான்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய சன்னிதானத்தில் அது நீங்கள் உங்களுக்கு நான்
74 வயசாச்சு. 65 வயசுலேருந்து தேடுறேன், 5 வயசுலேருந்து இன்னும் பார்க்கல நான்.
கண்டிப்பாக
இவர் 63 வயசுலேயே கடவுளை பார்த்துட்டு வந்துக்கிறார் பாரு.
ஐயா அது பாருங்க, ஒரு நல்ல உடம்பு தான் காலையில்.
இதெல்லாம் நிறைய போட்டுக்கலாம், யார் போட்டுக்கினா என்ன?
இல்லை இல்லை இல்லை, அது நகை இல்லை, நான் முதல்ல சொல்ல. இந்த விரல் பாருங்க, இந்த விரல் பெண்டு, இந்த ரைட் சைடு பூரா காலி.
ஆ ஆ என்னாச்சு? ஆ
ஒரு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நான் இருந்து போயிருந்தேன்னா
ஆட நீ வேறப்பா, இந்த மாதிரி நிறைய கேட்டேன்பா நான்.
இல்லை,
லாரியில் மாட்டுக்குன்னா கை காலெல்லாம் நொறுங்கி போச்சு.
அது எப்படியோ
அப்புறம் மாதிரி வாரி போட்டு வரோம், அப்புறம் எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ண நல்லா நடந்து போகிறான். இதெல்லாமே ஒரு பெரிய விஷயம்.
ட்ரீட்மெண்ட்டே பண்ணலை.
சரி, இன்னத்துக்கு வந்து அதை சொல்லு.
அதுதான் உங்கள், அதாவது கடவுளை பார்க்கலாம் சொல்லல, நான் உங்கள் உருவத்தில் கடவுளை பார்த்துருப்பேன், யாரோ வந்திருப்பாங்க.
கடவுளை பார்த்தேன்னு சொல்கிறதுக்காக வந்த. ஆ ஆ ஏன் உருவத்தில் தான் பார்க்காது. ஐயோயோ சாமி, நான் இல்லை சாமி, என் உருவத்தில் பார்த்தேன்னு உன் உருவத்தில் பார்த்தேன்னு சொல்லு.
ஆனால் இல்லை, இந்த மாதிரி ஒரு, அதாவது இந்த என்னது வறண்டு போன மனசுக்கு
எதுவோ நான் அனுபவத்தில் பேசுங்கிறேன் சாமி. நான் கடவுளையும் ஒரு அம்மா தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறாங்க. அந்த அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, சாமி உங்களை ரிஷின்னு சொல்லலாமானோ. பேட்டி 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் பேட்டி எடுத்துக்கிறாங்க அவங்க. உங்களை ரிஷின்னு சொல்லலாமானோ. இல்லைம்மா. மகானுன்னு சொல்லலாமா, சித்தருன்னு சொல்லலாமா, மனுஷன்னு சொல்லுமான்னு. ஏன்னா நான் கண்டதை புழுவுறது கிடையாது. எனக்கு தெரியாததெல்லாம் எது தெரியுமோ அது வரைக்கும் சொல்லுவேன். நான் எதை அனுபவிச்சேனோ அது வரைக்கும் சொல்லுவேன். நான் கடவுளை பார்த்தேன், கடவுள் கூட போனேன், கடவுள் என்னை இட்டு போனார், திடீர்னு பார்த்தா காணாத போட்டார், இந்த மாதிரி கற்பனைக்கெல்லாம் நான் போகிறதில்லை சாமி.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்டுருக்கேன்.
ஆ சொல்லுவேன்.
என் வாழ்க்கையிலேயே வந்து நான் இந்த 62 வயசில் எவ்வளோ பேர் மனுஷன் சமாளிச்சு பார்த்துருப்பேன். ஆனால் ஒரு ஒரு நல்ல லெவலில் இருந்துட்டு, ஒரு கடவுளுக்கு ஈக்குவலாக இருந்துக்கிட்டு, உடனே நீங்கள் சொல்கிற வார்த்தையை கேட்குறப்போ அதில் வந்து இறைவனே வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கல, அது நான் நினைக்கிறேன்ல
கடவுளுக்கு அதெல்லாம் தப்பு சாமி, தப்பு தப்பு தப்பு.
ஐயா. நீங்கள்
கடவுளுக்கு ஈக்குவலாக நான் இருந்தால் இவ்வளோ கூட்டத்தை கூட்டின்னு பேசிட மாட்டேன்.
அதுதான் இவ்வளோ பேர் உங்களை நாடி வந்துருக்காங்கன்னா, உங்கள் சொற்பொழி கேட்குறாங்கன்னா,
அது நான் பேசுறதை கேட்டு வந்துக்கிறாங்க. நான் கடவுளுக்கு ஈக்குவல்லாம் கிடையாது.
அது நானும் அது ஒருத்தன்
கடவுளுக்கு ஈக்குவல்னா நான் ஏன் பிச்சை எடுத்துக்கிறேன் பில்டிங் கட்டுறதுக்கு? இந்தியன் பேங்க்லேருந்து 2 போட்டி வா பண்ணிருக்கோம், உடனே நான் கட்டிட்டு இருப்பேன். இந்த மாதிரியான கற்பனையெல்லாம் நான் பண்றது இல்லை சாமி.
இல்லை, நான் அது மாதிரிலாம் நினைக்கலைங்கய்யா.
ஆ
அதாவது இவ்வளோ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ இவ்வளோ பேர் நான் சொன்னேன், அதை நீங்கள் அனுபவம் அந்த பேசுகிற
இது அனுபவமா பேசிங்கிறது. அதனால கடவுள், கடவுளில் பாதி, கடவுளில் மீதி அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் நீங்கள் சொல்லலை.
அனுபவம், வயசுனுடைய அனுபவம்.
அதான்
ஏன்னா 5 வயசுலேருந்து பிச்சை எடுத்து சோத்துனேன். அப்பா அம்மா விட்டாங்க என்ன. அடுத்த வீட்டில் மாடு மேய்ச்சி சோத்துனேன். அதனுடைய துன்பங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக கடந்து வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் என்னென்ன துன்பங்கள் இருந்தது அதை அனுபவமாக மக்களுக்கு சொல்லிக்கிறேனே தவிர நான் கடவுள் கடவுள் மகானு மகரிஷி அதெல்லாம் நான் சொல்கிறதில்ல சாமி. எனக்கு வானமும் வானம் அந்த பட்டம்லாம்.
கரெக்டுங்க. நீங்கள்
சேரே எனக்கு ஆடம்பரமாக போட்டு கொடுக்குறேன். நான் பெங்களூர்லேருந்து ஒருத்தன் எப்போ எத்தனை போட சாமின்னு எனக்கு பிளாஸ்டிக் சேர் போடும். எல்லாரையும் உட்கார வச்சுட்டு நான் சேரில் பேசுறது எனக்கு அருவருப்பாக்குது. இன்னும் இதை வேறு ராஜா காலத்து சேர். என்னடா அவனை மனுஷன் நானும் மனுஷன் சாக போகிறோம் 2 பேரும்.
இல்லை, இந்த அனுபவம் சொல்றீங்க பார்த்தீங்களா, சில பேருக்கு அது படிப்பினையாக இருக்குல்ல.
ஆ ஆ
நீங்கள் சொல்கிற அனுபவம், அதாவது உங்கள் வாழ்க்கையில் சந்தித்த பலதர மனிதர்கள் வாழ்க்கையை நெறி இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, அதான் படிப்பினை மாதிரி நிறைய உங்களுக்கு வந்திருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது என்ன மாதிரி அனுபவமே இல்லாதவங்களுக்கு அது ஒரு பாடமாக வருதுல்ல.
அதெல்லாம் அனுபவம் இல்லாத யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் அனுபவம் வளர்ந்து இப்போ தாய் கர்ப்பத்திலேருந்து பிறந்ததுலேருந்து வளர்கிற வரைக்கும் 63 வயசு வரைக்கும் அனுபவமே இல்லைன்னா குழந்தை குட்டியே பெற்றிருக்க மாட்டீங்க, கல்யாணமே பண்ணிருக்க மாட்டீங்க, கடவுளையும் பார்த்துருக்க மாட்டீங்க, வேலை வெட்டியும் செய்திருக்க மாட்டீங்க. ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு அனுபவம் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் அந்த அனுபவத்தை கஷ்டப்படாதவனுக்கு நினைவில் இருக்கிறது இல்லை, துன்பப்பட்டவனுக்கு நினைவிலே நிற்குது. இவ்வளோதான் வித்தியாசம்.
ரொம்ப நன்றி சாமி, உங்களை சந்தி.
ரொம்ப நன்றி சாமி.
போன வருஷமே நான் உபதேசம் வாங்கினேன். இங்கே ஒரு வருஷமாக உபதேசம் வாங்கியிருக்கிறேன்.
சரி சரி.
ஆனால் நான் என்ன தான் பண்ணாலும் அந்த மனம் நிற்கவே மாட்டேங்குது. நான் டெய்லி கண்ட்ரோல் பண்ணிக்கினே வர்றேன்.
ஆமாம்.
நான் எவ்வளோ தான் முயற்சி பண்ணின்னு இருக்கிறேன் சார்.
மனசை வந்து எவன் மனசையும் எவனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆ ஆ
ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணுற பாதையில் போனால் தான் கண்ட்ரோல் ஆகும்.
ஆமாம்.
அதனால் நீ ஒரு வருஷம் எத்தனை உபதேசம் வாங்கின?
ஒரு உபதேசம் தான் வாங்கி அது ஒன்று முழுசாக பண்ணிவிட்டு ரெண்டாவது உபதேசம்
ஒரு உபதேசம் ஒரு வருஷம் பண்ணினா உன் மனசு எவ்வளோ கண்ட்ரோல் ஆகுதுன்னு தெரியுது எனக்கு. ஒரு வருஷத்துக்கு நீ 4 உபதேசம் வந்திருக்கணும்.
இன்னொன்று.
அப்போவே உனக்கு இது மேலே நாட்டங்குதுன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம். ஆனால் பௌர்ணமி பௌர்ணமி வரேன்.
நீ வரவே இல்லை, ஒரு வருஷம் பொறுத்து இப்போ வந்துக்கிற, இப்போ தான் நேரம் கட்டு.
இல்லைம்மா, பௌர்ணமி பௌர்ணமி வரேன் சாமி. நான் பௌர்ணமி பௌர்ணமி வந்துன்னு தான் இருக்கிறேன்.
ஆ ஆமாம்.
ஆனால் அந்த உபதேசம் அது ஃபுல்லாக பண்ணணும்னு முயற்சி பண்ணின்னு தான் இருக்கிறேன்.
ஏன் பண்ணல?
டெய்லி பண்ணின்னு தான் இருக்கிறேன்.
ஊர் விஷயம் மீதி நேரத்தில் என்ன பண்ணுற நீ?
வேலை டைலர் வேலை இல்லை, டைலர் வேலை செய்கிறேன்.
என்ன வேலை? 24 மணி நேரம்
அவ்வளோதான் அவ்வளோதானே.
டெய்லர் வேலை தானேப்பா. நான் 6 வயசுலேருந்து டெய்லர் வேலை செய்துவேன்.
ம் ஆமாங்க.
கோட் மேக்கராக இருந்தவன் நான்.
ம்
எல்லா ட்ரெஸ்ஸும் தைப்பேன். கோட் தைக்கிறவன் பொண்டாட்டிக்கு ஜாக்கெட் கூட தைக்க தெரியாது.
ம்
பேண்ட் ஷர்ட் தைக்கிறவன் பொண்டாட்டிக்கு ஜாக்கெட் தைக்க தெரியாது.
ஆமாம் ஆமாம்
லேடிஸ் டைலருக்கு அவனுக்கே ஷர்ட்டு தைச்சிக்க தெரியாது.
ஆமாம், கரெக்டு தான்.
ஆனால் நான் எல்லா வேலையும் செய்துவேன்.
ஆமாம், அது கரெக்ட்.
கலீஜிபாலேருந்து லங்கோட்டாலேருந்து எல்லா தொழிலும் செய்துவேன்.
ஆ
ரயில்வேல 40 வருஷம் வேலை செய்தேன்.
சரிங்க.
தொழிலுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, மனசுக்கும் இதுக்கும் தான் சம்மந்தம்.
ஆ 4, 5 மணிக்கெல்லாம் ஏந்து உட்காந்துக்கிறேன். டெய்லி உட்காந்துக்கிறேன்.
உட்காந்திங்க.
முடிஞ்ச வரை பண்ணுறேன். முடிஞ்சல.
முடிஞ்சன்னா எவ்வளோ நேரம் பண்ணுற?
ஒரு மணி நேரம் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம், அரை மணி இல்லை, அரை மணி நேரம் தான் பண்ண முடியுது.
பின்ன 1 மணி நேரம் பண்ணால் இந்நேரம் உன் மூச்சு அடங்கி போயிருக்கணுமே.
அதுக்கு மேலே உட்கார முடியல என்னால்.
அதான் உட்கார முடியல.
அதான் நான் முயற்சி பண்ணின்னு தான் இருப்பேன் ஐயா.
உட்கார முடியும். இப்போ
எனக்கு இது முழுசாக வரணும், எனக்கு அதுதான் நம்பிக்கை தான்.
முயற்சி பண்ணிக்கினே இரு. இதுதான் கர்ம வினைன்றது.
அதுதான் அப்படிங்க ஐயா.
ஏன்னா நல்ல இடத்துக்கு போகிறதுக்கு உனக்கு அது தடையாக ஆகிடும் அந்த கர்மா.
ஆமாம் ஐயா. ஆமாம். ம் சரிங்க ஐயா.
ஏன்னா போனீங்கன்னா உன் கர்மா தீந்துரும், நல்லவன் ஆயிடுவிய.
ஆ ஆமாம் ஐயா.
அது போக விடாத உன்னை தடுக்கும்.
ஆஹா சரிங்க ஐயா. ஆமாம்.
அதனால உன் கர்ம வினை அழியணும்னா எது எந்த எண்ணம் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கடவுள் எண்ணம் ஓணணும்னு கடவுளை நினச்சிக்கணும்.
அதனால தான் நான் விடாமல் பண்ணின்னு தான் இருக்கிறேன். வர்ற வரை நிம்மதி பண்ணுறேன் சார்.
அதை பண்ணணும்னா நீ ஒரு வருஷமா பண்ணுறதுக்கு நேரத்துக்கு 1.5 மணி நேரம் இல்லை உட்காந்து பண்ணணும், அரை மணி நேரம் கூட பண்ண முடியலன்றிய.
இல்லை, ஃபஸ்ட்டு வந்தப்போ தலை சுற்றல உடம்பு சரியில்லை, 3 மாதம் பண்ணல, நீங்கள் பண்ண வேணாம்னு சொன்னீங்க.
ஆ ஆ
அது நீங்கள் இங்கே வந்த பிறகு எனக்கு 5 வருஷமாக இருந்தது அது.
ஆ
ஆனால் இங்கே வந்த பிறகு எனக்கு 2 மாதத்துல சரியாயிடுச்சு.
அதெல்லாம் சரியாகட்டும்,
ஹாஸ்பிட்டல் போனது சரியாக போச்சு. நீங்கள் சொன்னீங்க, கரெக்டாக செஞ்சு சரியாயிடுச்சு.
நல்லது.
ஆனால் அப்போதுலேருந்து திருப்பி ட்ரை பண்ணி நிற்கிறேன் ஐயா. ஆனால் முயற்சி பண்ணி தான் இருக்கிறேன்.
ஆனால் எக்காரணத்தை முன்னிட்டு நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உபதேசம் வாங்க வராதீங்க.
ம் ம்
உபதேசம் வாங்க வந்தால் அதை விடாதீங்க. ஏன்னா நாய் வால் பிடிச்ச கதை இது, புலிவால் பிடிச்ச கதை இது.
ஆஹா விடுறது இல்லை. ஆமாம். ம்
விட்டேனாலும் உனக்கு குடும்பத்தை கெடுத்துடும்.
ம்.
செய்துக்கினே இருந்தால் உனக்கு பிரச்சனையே இல்லை.
ம்.
ஐயோ இது நம்மளால் முடியலன்னு விட்டீங்கன்னா உன் குடும்பமே கெட ஆரம்பிச்சிடும் தானா, உனக்கே தெரியாது.
ம். ஆ, நான் விட்ற மாதிரி இருக்கிறேன். ஆ, சரிங்க ஐயா.
அதனால் இதுக்கு வரக்கூடாது, வராமல் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போ.
இல்லை, நான் விட்ற மாதிரி இருக்கிறேன்.
ஆனால் வந்துட்டீங்கன்னா இதுக்கேற்ற மாதிரி உன்னை மாற்றிக்கோ, அப்போ தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும்.
ஆ, சரிங்க ஐயா. இல்லை, திருப்பி இன்னொரு வாட்டி புது உபதேசம் வாங்கிக்கலாமான்னு அதனால கேட்குறேன்.
ஆ வாங்கிக்கோ. ஓ ஆ வாங்கிக்கோ.
இல்லை, மொதல் உபதேசம் இன்னொரு வாட்டி வாங்கிட்டோமான்னு கேட்குறேன். ஆ, சரிங்க ஐயா.
சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும். சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.